இது ஒரு செட்டில்டு இஷ்யூல போய் உதயநிதி ஸ்டாலின் புதுசா புரளியை கிளப்புறாரு. ராமர் கோவில் எழுப்புறது சரிங்கிறாரு. அது தீர்ப்பு வந்தப்ப ஏன் நீங்க எதிர்க்கல? திமுக எதிர்க்கலையே. தமிழ்நாட்டிலையும் இதை எடுத்துட்டு வர்றதுக்கு தான் அவங்க பிளான் பண்றாங்க. மோடி அவர்கள் இப்ப ராமேஸ்வரத்திலையும் ஸ்ரீரங்கத்திலையும் அங்கே ராமருக்கான ஒரு தடயம் இருந்துச்சு, ராமர் அங்கே வந்து சென்றதுக்கான தடயம் இருக்குது, ராமாயணத்துல அது சொல்லப்படுதுங்கிற மாதிரி ஒரு புனையப்பட்ட கதையை சொல்லி இவங்க வந்து இந்த இடத்துக்கு ரெண்டு கோவில்களுக்கு போயிட்டு வர்றாங்க.
ஸ்ரீரங்கத்திலையும்
சிறுபான்மையினர் முழுக்க தங்கள் பக்கம் வைத்துக் கொள்வதற்காக தான் திமுக தீவிர பாஜக எதிர்ப்பு நிலையை எடுத்தாங்க. இப்ப சிறுபான்மையினர் பாதுகா போறப்ப அவங்களையும் முழுமையா தக்க வைக்க முடியாதுங்கிற நிலைமையில அவங்க பாஜகவுக்கு அனுசரணையா போக ஆரம்பிச்சு, பாஜகவும் அதிமுக வெளியே போன பிறகு திமுகவோட ரொம்ப அனுசரணையா நடந்துக்கிறது.
எம்பவர் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் கலை அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சரவணன், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்? சார், இப்போ வந்து மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரு. தமிழ்நாட்டில் அவருடைய பயணம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆன்மீக பயணமா இந்த முறை இருக்குது. ராமர் கோயில் திறப்புக்காக நிறைய நோன்பு விரதம்லாம் இருக்கிறதாக கேள்விப்படுறோம். இது வந்து அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்துமா? இது வந்து பெரிய அளவில் மீடியாவால் கவர் செய்யப்படுது. இதற்கான தேவை என்ன சார்?
பாஜக இந்த கோவில் கட்டுமான பணியை மேற்கொண்டதன் மூலமாக இந்திய பணிகள் முடியாத கட்டத்தில் அவசர அவசரமாக அதை தற்போது திறந்து வைப்பது என்பது அது வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை மனதில் வைத்து தான் அவர்கள் செய்கிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமா எல்லாருக்கும் தெரியுது. வேற ஒன்றும் காரணம் இருக்கிற மாதிரி தெரியல. அவங்க அந்த கோவில் கட்டுமான பணிகளை முழுக்க முடிகிறதுக்கு காத்திருக்கலாம். அவங்க அவசர அவசரமா திறக்கிறாங்க. கட்டுமானம் முழுக்க முடியாம பல பகுதிகள் அப்படி எப்படி இருக்குது.
ம்.
ஒரு பகுதியை மட்டும் முடிச்சுட்டு திறக்கிறாங்க. அந்த கர்ப்ப கிரகத்தை மட்டும் முடிச்சுட்டு சாங்டம் சானிட்டோரியம் சொல்லுவோம், அந்த இடத்துல மட்டும் முடிச்சுட்டு அவங்க அந்த வேலையை ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அது மட்டும் இல்லை, அவங்க அதை அரசியலாக்குறாங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியுது. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை சற்று முன் தள்ளி போடுவார்கள் என்றும் கருத்து வருது. மே மாசத்து வரைக்கும் தள்ள மாட்டாங்க, ஏப்ரல் கூட இல்லை, அதுக்கு முன்னாடி மார்ச் மாசத்திலேயே கூட நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
இது அவங்களுடைய அரசியல் சாதகத்துக்காக அவங்க பண்றாங்கன்றத வந்து நிறைய பேர் சொல்றாங்க. இருந்தாலும் கூட இதுக்கு அடுத்து கிருஷ்ண ஜென்ம பூமியில் இன்னொரு பிரச்சனை உருவாகுது. ஆர் எஸ் எஸ் உடைய முழக்கமே வந்துட்டு காசி மதுரா எங்களுக்கு வந்து மிச்சம் இருக்கு, அதை நாங்க செய்வோம் அப்படிங்கிறாங்க. அப்ப அடுத்து காசி மதுராவையும் இவங்க கை வைப்பாங்களா சார்?
ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் வந்து இத்தோட முடிச்சுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
ஒவ்வொரு கோவில்லையும் அங்கே அதுக்கு கீழே இந்து கோவில் இருக்கு, ஒவ்வொரு மசூதிக்கும் கீழே இந்து கோவில் இருக்குன்னு சொல்லி ஆய்வு நடத்துவது தேவையற்ற வேலை, அதை முடிச்சு வச்சுக்கலாங்கிறாங்க.
ம்.
ஏற்கனவே இந்த சட்டமே இருக்குது. மத்திய அரசு நிறைவேற்றிய சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பின்னாடி அந்த பிரச்சனையை நம்ம கையில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுது.
வழிபாட்டு
அது என்னன்னைக்கு வழிபாட்டு தலங்கள் வழிபாட்டு தலங்களை காக்கக்கூடிய சட்டம் அது. எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்துச்சோ அதை அப்படியே அலோவ் பண்ணணும். அதுல யாருமே போய் அதை இடிக்கிறது, அதை மாத்தி கட்டுறதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு ஒரு சட்டமே இருக்குது. ஆனா அந்த சட்டத்தை மீறி தான் இப்ப ராமர் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது.
அது பின்னாடி வந்து நீதிமன்றம், உச்ச நீதிமன்றமே அது சரிங்கிற மாதிரி தீர்ப்பு கொடுத்து இடிச்சவங்க கையிலேயே அதை மறு நிர்மாணம் அங்கே ராமருக்கு கோவில் கட்டுவதற்கு அவங்க அனுமதி கொடுத்துருக்காங்க. அதை பெரும்பாலும் யாரும் எதிர்க்கவும் இல்லை. அதான் சோகமான விஷயம் என்னன்னா, அதை யாரும் எதிர்க்கலை. இப்போ உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு, ராமர் கோயிலை இங்கே கட்டுவதை நாங்கள் எதிர்க்கலை, ஆனா அதுக்கு கீழே ஒரு மசூதி இருந்துச்சு, அது அது முன்னாடி மசூதியா இருந்துச்சு, அதை இடிச்சிட்டு தான் கட்டுறாங்கிறது ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம் சொல்றாரு.
ஆமா. ஆனா வானதி ஸ்ரீனிவாசன் அவருக்கு எதிராக பேசுறாங்க.
ம்
வானதி ஸ்ரீனிவாசன் என்ன சொல்றாங்கன்னா, இதற்கு முன்னாடி, அதாவது அந்த இடிக்கப்பட்ட மசூதிக்கு முன்னாடி அங்க ஒரு கோயில் இருந்துச்சு அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
கோவில் இருந்தது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ரிப்போர்ட் இருக்குன்னு சொல்லி உச்ச நீதிமன்ற தீர்ப்புல சொல்லியிருக்கிறாங்க.
ம். ஆமா.
அது ஒரு கோவில் இருந்திருக்கு சொல்றாங்க, அது ராமர் கோயிலுங்கிறதுக்கு உறுதி கிடையாது.
ஆமா.
ஒரு கோவில் இடிக்கப்பட்டதா அது கட்டப்பட்டதுங்கிறது அந்த ஆர்கியாலஜிக்கல் சர்வேல சொல்லப்படுது. அதனால அதே அவங்க சாக்கு சொல்றாங்க. அப்ப அப்பா அது தப்பா அப்படிங்கிற கொஸ்டின் அப்படியே போயிட்டே இருக்கும்.
ம்.
இது ஒரு செட்டில்டு இஷ்யூல போய் உதயநிதி ஸ்டாலின் புதுசா புரளியை கிளப்புறாரு. ராமர் கோவில் எழுப்புறது சரிங்கிறாரு.
ம்.
அது தீர்ப்பு வந்தப்ப ஏன் நீங்க எதிர்க்கல? திமுக எதிர்க்கலை, காங்கிரஸ் எதிர்க்கலை, எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்களே. இஸ்லாமிய அமைப்புகளே பல அமைப்புகள் ஏத்துக்கிட்டாங்களே. ராமர் கோவில் திறக்கிறதுக்கு, அதை கட்டுமானம் செய்யறதுக்கு, அதுக்கான பணியை ஒரு ட்ரஸ்ட்டுக்கு தான் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்துருச்சு, பாஜகவிடம் கொடுக்கல.
ம். ஆமா சார். ம்.
ஆனா இப்ப கிட்டத்தட்ட பாஜக கையில தான் அது நடந்துட்டு இருக்குது.
ஆனா அந்த ட்ரஸ்டினுடைய தலைமை அதிகாரியா பாஜகவின், அதாவது மோடி அவர்களுடைய தனிச் செயலாளராக இருந்த ஒருத்தர் வந்து இருக்கிறார் அப்படின்ற ஒரு பேச்சும் வருது.
ஆமா, அதான் அதன் மூலமாக அவங்க அதை கம்ப்ளீட்டா தங்களுடைய கண்ட்ரோல்ல எடுத்துக்கிட்டாங்க.
ம். ஓகே.
மேற்கொண்டு அந்த பால ராமரை அந்த அந்த சிலையை வந்து ராம்லல்லாவா அதை வந்து பிரதிஷ்டை செய்யறதுக்கு, கரு கருவறைக்குள்ள வைக்கிறதுக்கு அந்த வேலை, அந்த நிகழ்ச்சிக்கு மோடி போகலை.
ஆ. ராம்லல்லா. ம். ஆமா சார். ம்.
ஏற்கனவே தீர்மானிச்சபடி போகலை.
ஓகே.
அது சாஸ்திரப்படி பிராமணர்கள் சேர்ந்து ஏதோ நடத்தியிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
சங்கராச்சாரியர் அதை சொல்றாரு, இது மாதிரி வந்து பிராமணர்கள் செய்ய வேண்டிய வேலைங்கிறார்.
ம். ஆமா சார்.
அவர் ஜாதியத்தை முன்வைக்கிறார், முன்னெடுத்துறாரு.
ஆமா.
ஆனா நமக்கு அந்த வகையில பார்த்தா மோடி நடத்துறது நமக்கு அக்கறை, அவர் ஒரு பிற்படுத்தப்பட்டவர் என்பதனால அவருக்கு அந்த தகுதி இல்லைன்னு நம்ம நினைக்க மாட்டோம், சொல்ல மாட்டோம்.
ம். ஆமா.
நமக்கு அவர் தகுதி இருக்கிறோங்கிறோம்.
ஆனா எனக்கு தெரிஞ்சு இங்க சீமான் அவர்கள் ரொம்ப கடுமையா எதிர்த்தாரு. இன்னொன்னு அவர் சேர்த்தே சொன்னாரு, கடந்த ஐந்து ஆண்டுகள் அவங்க ராமர் கோயில் கட்டல, இந்த ஐந்து ஆண்டுகளே கட்டுவாங்களா, கட்ட மாட்டாங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. ஆனா அவர் சொன்னதையும் மீறி கட்டியிருக்காங்க. அப்படிங்கிறப்ப பாஜக சொன்னதை செஞ்சிச்சு அப்படின்னு அர்த்தம்.
இல்லை, அவங்க கட்ட வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இருக்குல்ல, அது அவங்களுக்கு தேர்தலுக்கு இப்போ பயன்பட போகுது இல்லை.
ம்.
தமிழ்நாட்டிலையும் இதை எடுத்துட்டு வர்றதுக்கு தான் அவங்க பிளான் பண்றாங்க.
ம்.
மோடி அவர்கள் இப்போ ராமேஸ்வரத்துலையும் ஸ்ரீரங்கத்திலையும் அங்கே ராமருக்கான ஒரு தடயம் இருந்துச்சு, ராமர் அங்கே வந்து சென்றதுக்கான தடயம் இருக்குது, ராமாயணத்துல அது சொல்லப்படுதுங்கிற மாதிரி ஒரு புனையப்பட்ட கதையை சொல்லி இவங்க வந்து இந்த இடத்துக்கு ரெண்டு கோவில்களுக்கு போயிட்டு வர்றாரு.
ஸ்ரீரங்கத்திலையும். ம். சரி.
அதை அதாவது அவர் நோன்பு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டு கோயில்களுக்கு முக்கியமாக அவர் போயிட்டு வர்றாரு.
ம்.
அது பெரிய பிரச்சாரமாக எடுத்துட்டு போக போகுது தமிழ்நாட்டில், எடுத்து போடு எடுத்துக்கொள்ளப்படுகிறது மீடியாக்கள்ல. அது பெரிய அளவுக்கான பிரச்சாரம் பாஜக மூலமா நடத்தப்படுது. ஆனா வால்மீகி ராமாயணம் தான் ஒரிஜினல் ராமாயணம்.
அதிலிருந்து அதை தழுவி எழுதப்பட்ட புனையப்பட்டது தான் கம்பராமாயணம். வால்மீகி ராமாயணத்துல இலங்கை கிடையாது, தமிழ்நாடு வரல, ராமேஸ்வரம் வரல, இங்க ஸ்ரீரங்கம் வரல, இதெல்லாம் அதில் குறிப்பிடப்படலை.
சரி. ஓகே. ம்.
அது ஆக்சுவலா ஒரு கடலே வரல இங்க. கடல் இந்து இந்து மகாக்கடலை தாண்டி போனதெல்லாம் அங்கே வரல.
ம்.
அது வந்து ஒரு ஏரி இருந்துச்சு நடுவில், அவ்வளவுதான்.
அதற்கு பெயர்
ராமனுக்கும் ராவணனுக்கும் இடையில ஒரு ஏரி இருந்துச்சு.
அதுக்கு பேர் லங்கா அப்படின்னு வந்து
அதை அதைத்தான் அவங்க சொன்னாங்க ஒழிய அதை வந்து இப்ப இருக்க இலங்கை அது குறிப்பிடல, அதுல கடலை குறிப்பிடல, தமிழ்நாட்டு பேரே அங்கே இல்லை, எந்த இடமும் அதுல சொல்லப்படலை.
ஓகே. ஓகே. ம்.
ஆனால் இவங்க கம்பராமாயணத்தில் சொல்லப்பட்ட சில விஷயங்களை கணக்கில் எடுத்துக்கொண்டு சேதுபதி ராமநாதபுரம் அரசர் வந்து அங்கே ராமர் கோவில்ல அங்கே ராமநாதபுரத்துல அது வந்து சிவன் கோயில் சொல்ல போன, ராமர் என்பது வந்து வைஷ்ணவ கோயில், ராமர் என்பது வைஷ்ணவ மதத்தை சார்ந்த ஒரு கடவுள் தான்.
ம். ஆமா. எஸ். ஆமா.
சிவன்னா சிவபெருமான் தான், முருகன் தான், பிள்ளையார் தான்.
ம்.
ஆனா அதை வந்து அங்கே கொண்டு வந்து வச்சாங்க, அந்த அரசர்கள் வச்சாங்க. பாண்டியன் மன்னர் காலத்திலையும் செஞ்சாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து இந்த இங்கேயும் அதை பண்ணாங்க, திருவரங்கத்து ஸ்ரீரங்கத்திலையும் பண்ணாங்க அப்படிங்கிறது அது புனையப்பட்ட விஷயம்தான்.
ம். ம். சரி.
அதை புனையப்பட்ட விஷயத்தை வைத்துக்கொண்டு பாஜக இங்க தமிழ்நாட்டில் கட்சி எடுத்துட்டு போறதுக்கு இதை பயன்படுத்த முடியுமாங்கிற அடிப்படையில தான் மோடி இங்க அந்த ரெண்டு இடங்களுக்கு வர்றாரு.
இப்ப ராமர் கோயில் வந்து கட்டப்படலாம் அப்படின்ற ஒரு தீர்ப்பு வந்த உடனே நாலாயிரம் கோடி ரூபாய் அந்த அறக்கட்டளைக்கான நிதி வந்து வசூலாயிடுச்சு. ஆனால் இன்னும் வந்து அந்த மசூதிக்கான இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா எந்த வேலையுமே ஸ்டார்ட் பண்ணல. ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் நிதி தான் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறப்போ யாருமே சிறுபான்மையினருடைய வாக்குகளையோ அல்லது அவர்களுடைய நலன்களையோ வந்து முன்னிறுத்தாம ஒரு அரசியலை முன்னெடுக்கிறாங்களா? ஏன்னா இதுக்கு இந்து இந்துக்களுடைய ஓட்டு கிடைச்சிடும் அப்படிங்கிறதும், இப்ப இதை செய்யலைன்னா இஸ்லாமியர்களோட ஓட்டு கிடைக்காதுன்ற பயம் இல்லாம அரசியல் போயிட்டு இருக்கு சார்.
இஸ்லாமியர் ஓட்டுகளை பத்தி பாஜக அவ்வளவா கவலை இல்லை.
ம்.
அவங்க இந்துக்கள் மெஜாரிட்டி வாக்குகளை திரட்டுவதற்கு தான் இந்துத்துவாங்கிற கோட்பாடை வைக்கிறாங்க, முன்னெடுக்கிறாங்க.
ஆனா ஆம் ஆத்மி வந்து இப்ப ரொம்ப தீவிரமா அந்த இந்துத்துவ அரசியலுக்குள்ள நுழைய பாக்குது.
ஆமா ஆமா, அவங்க வந்து பாஜகவோட போட்டி போடுறாங்க.
கெஜ்ரிவால் வந்து நான் ராமாயண பாராயணத்துக்கு வர்றேன் அப்படிங்கிறாரு.
ஆமா ஆமா,
ஹர்பஜன் சிங் வந்து நானும் வந்து ராமர் கோயிலுக்கு போவேன் அப்படிங்கிறாரு.
அனுமன் சால்சா நடத்துறேன்னாரு அவரு, கெஜ்ரிவால் நடத்த போறேன்னாரு டெல்லியில.
ம். ஓ.
அந்த அனு அனுமனுக்கு பாடக்கூடிய பாடல் அதை நான் பாடுவேன் எல்லா இடத்துலையும் சொன்னாரே.
ஓ.
அனுமார் கோவில்களை நான் சிலைகளை உருவாக்குவேன்னு சொன்னாரே. ஏன் அவர் என்ன கமல்நாத் பாஜக உத்தர மத்திய பிரதேசனுடைய முன்னாள் முதல்வர், அவரும் அதை சொன்னாரே, நான் அனுமார் கோயில்களை செய்ய போறேன்.
ம்.
இங்கேயும் சொன்னாங்களே, கர்நாடகாலையும் சொன்னாங்களே, காங்கிரஸ்காரங்களே சொன்னாங்களே.
ம். ஆர் எஸ் எஸ் உடைய அந்த இந்துத்துவங்கிறத வந்து ஆம் ஆத்மி ஏத்துக்கிட்டு தான் தங்களுடைய அரசியலை நகர்த்த வேண்டிய சூழல் இருக்காங்க.
அதாவது இந்த மதச்சார்பின்மை என்பது ஒண்ணு, நீங்க வந்து இஸ்லாமியர்களை தாஜா பண்ணணும், இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களையும் சிறுபான்மையினரை தாஜா பண்ணணும், அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறேன், அது கொடுக்குறேன், இது கொடுக்குறேன் சொல்லணும்.
ம். ம்.
அதே சமயத்தில் இந்துக்களை பகைத்துக் கொள்ள முடியாது. அதனாலதான் திமுக என்ன சொல்லுது, தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் எங்கிட்ட இருக்கிறாங்க சொல்றாங்க இல்லையா?
ஆமா.
அதனால இந்துக்களுக்கு எதிராக, இந்து மதத்துக்கு எதிராக பெரியார் பண்ண பிரச்சாரத்தை இவங்க பண்ணுவாங்களா? துணிச்சல் இருக்கா அவங்களுக்கு? பண்ண மாட்டாங்க. சனாதன தர்மத்தை ஒழிப்போம்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் சொன்னதையே வடநாட்டுல யாருமே ஏத்துக்கிறல. இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய எந்த கட்சிகளும் ஏத்துக்கிறல. அது தங்களுடைய தோல்விக்கு மூன்று மாநிலங்கள் வட மாநிலங்கள் நாங்கள் தோத்ததுக்கு அதுவும் ஒரு காரணமா இருந்துச்சுன்னு காங்கிரஸ் கருதுது இல்லையா? அதை ஆதரிச்சு கருத்து வெளியிடல அவங்க.
ஆமா.
அப்படின்னா அது வந்து ஒரு லயபிலிட்டியா நினைக்கிறாங்க திமுகவை. இந்தியா கூட்டணியில ஒரு லயபிலிட்டியா நினைக்கிறாங்க, சுமையா தான் பாக்குறாங்க.
ஒரு சுமையாக தான் பார்க்குறாங்க.
ஏன்னா நீங்க இந்தி பேசுறாரு, இந்தியில பேசுறாரு நிதிஷ்குமார், அவர் முக்கியமான தலைவர், கோஆர்டினேட்டர் பதவி கூட அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு திமுகவோட ஒத்துக்கிடுச்சு, ஆனா அவர் ஏத்துக்கல.
ம். ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான தலைவர் என்ன செய்யறாரு, இந்தி பேசுறாரு, அதை நீங்க ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கன்னு டி ஆர் பாலு கேட்கிறாரு. எங்களுக்கு புரியல இந்தியன்னு. இந்துஸ்தான் இருக்க எல்லாருக்கும் ஹிந்தி தெரியணும், உங்களுக்கு ஹிந்தி தெரியல முதல்ல போய் கத்துட்டு வாங்குங்கிறாரு. எடுத்தறிஞ்சு தானே பேசுறாரு.
ம்.
அப்ப நீ உங்க நீங்க இங்க இருக்குன்னு அவசியம் இல்லைன்னு தானே சொல்றாரு.
ஆமா.
அதுதான் அர்த்தம் அதுக்கு. அப்போ அவங்க இவங்களை லைபிலிட்டியா பாரமா பார்க்க ஆரம்பிச்சாச்சு அவங்க. இவங்க அங்க. அதனால இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டிலையும் சிறுபான்மையினர் பாஜக கூட்டணியிலிருந்து விலகி அதிமுக வெளியே வந்த உடனே சிறுபான்மையினர் அவங்கள நோக்கி கொஞ்சம் பேர் போக ஆரம்பிக்கிறாங்க, சராசரியா போக ஆரம்பிக்கிறாங்க.
இப்ப எஸ்டிபிஐ கட்சியினுடைய கூட்டத்துல கூட எடப்பாடியார் அவர்கள்.
மாநாடு எல்லாத்தையும் பார்த்தோம். ஆமா, அது மாதிரி அனைத்து கிறிஸ்தவ கூட்டமைப்புகளுடைய மாநாடு கோவையில போன மாசம், அதுக்கும் எடப்பாடியார் தான் சிறப்பு விருந்து விருந்தாளியா அழைச்சிருந்தாங்க.
ம். ம்.
சிறப்பு விருந்தினராக போய் அவரு அங்கே பங்கு பெற்றார். அங்கே பெரிய கூட்டம் கூடிச்சு. ஸோ சிறுபான்மையை தங்களை விட்டு கொஞ்சம் போக ஆரம்பிக்கிறாங்க, ட்ரிஃப்டிங் அவே அப்படிங்கிறப்ப அதை உணர்ந்து கொண்ட திமுக என்ன நினைக்கிறேன்னா, ரெண்டு பிரச்சனை வருது. இந்தியா கூட்டணியில அவங்க ஒன்று போக முடியல, இந்தியா கூட்டணி ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் சுருங்கிட்டே போகுது.
சரி. ம்.
பல மாநிலங்கள்ல கூட்டணி பேச்சுவார்த்தை தோல்வி அடைஞ்சிட்டே இருக்குது, ஒரு முடிவு கேட்டு வரல. அது
இல்ல, ஆனா இப்ப திமுக வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான ஒரு குழு தேர்தல் தயாரிக்கிறது, அறிக்கை தயாரிக்கிறது.
இங்க இங்க ரைட்டு, இங்க பெரிய விஷயமே இல்லை அது.
ஆமா.
ஆனா வட அந்த இந்தியா கூட்டணிக்கு காங்கிரஸுக்கு மற்ற கட்சிகளுக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள்ல உடன்பாடு எட்ட மாட்டேங்குது.
ம்.
அவங்க ஒன்னா நிக்கலைன்னா பாஜக அந்த மாநிலங்கள்ல தோற்கடிக்க முடியாது. அதனால தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, ஓரளவுக்கு பீகாரை தவிர மற்ற மாநிலங்கள் இந்தியா கூட்டணி கட்சிகள் ஒன்றாக இணையவில்லை.
ம். ம்.
சீட் ஷேரிங்ல பிரச்சனை இது. அதனால இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வருங்கிற எண்ணமும் இப்ப குறைஞ்சி போச்சு திமுகவுக்கு, அந்த நம்பிக்கையும் இல்லாம போச்சு. இன்னொன்று அவங்க தங்களை பாரமா நினைக்கிறாங்க. இந்த பக்கம் சிறுபான்மையினர் தங்களுக்கு ட்ரிஃப்டிங் தங்களை விட்டு போயிட்டு இருக்கிறாங்க. சிறுபான்மையினர் முழுக்க தங்கள் பக்கம் வைத்துக் கொள்வதற்காக தான் திமுக தீவிர பாஜக எதிர்ப்பு நிலையை எடுத்தாங்க. இப்ப சிறுபான்மையினர் பாதுகா போறப்ப அவங்களையும் முழுமையா தக்க வைக்க முடியாதுங்கிற நிலைமையில அவங்க பாஜகவுக்கு அனுசரணையா போக ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜகவும் அதிமுக வெளியே போன பிறகு திமுகவோட ரொம்ப அனுசரணையா நடந்துக்கிறது.
ம்.
கோபேக் மோடின்னு சொன்னவங்க இப்ப வாபா மோடிங்கிறாங்க. கேலோ இந்தியாவுக்கு அவரை கூப்பிடணும்னு அவசியம் கூட கிடையாது.
இல்ல, ஆனா டூ ஜி ஆடியோ வெளியிடுறதும் அதே மாதிரி பாஜகவுடைய தலைவர் தானே.
ஆமா, அவர் வெளியிடுவாங்க.
ம்.
அதான் சொல்லுங்க, அவங்க ஒரு பக்கம் அனுசரணையாகவும் போவாங்க, இன்னொரு பக்கம் உங்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுப்பாங்க.
ஓகே.
டூ பிராங்க் அட்டாக் தான் அவங்க எப்பயுமே.
ஓ.
பாஜக ஒரே நிலைப்பாட்டில் நிற்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, நம்ம அந்த பக்கம் போஸ்ட் எலெக்ஷன் சினாரியோல ஒருவேளை தனிப்பெரும் கட்சியா இன்னைக்கு யார் வருவாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தனிப்பெரும் கட்சியாக வரக்கூடிய வாய்ப்பு பாஜகவுக்கு மட்டும்தான் இருக்குது.
ம்.
அவங்க ஆட்சிக்கு வருவாங்க வேற விஷயம், அடுத்த கட்டம். ஷார்ட் ஆஃப் மெஜாரிட்டி, தனி பெரும்பான்மை கிடைக்கல ஆட்சி அமைக்கிறதுங்கிற கட்டத்துல. அப்போ அவங்க என்ன செய்வாங்க, கூட்டணிக்கு ட்ரை பண்ணுவாங்க.
கூட்டணிக்கு சரி. ஆமா.
அப்ப அந்த கூட்டணிக்குள்ள போற கட்சிகளாக கட்சிகள்ல ஒன்னா திமுக மாறலாம்.
சரி.
இப்பயே அதுக்கான போக்கு தெரியுது, அந்த போக்கு இப்பயே தெரியுது.
ம்.
இப்ப கேலோ இந்தியாவுக்கு அவரை கூப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது, வலித்து போய் கூப்பிடுறாங்க இல்லையா? அவரும் இந்த கோயில்களுக்கு வர நேரத்தில் இதையும் சரி வந்துட்டு போகும்னு சொல்லி வந்துட்டு போயிட்டார்.
ம்.
நீங்க அவருக்கு கொடுத்த வரவேற்பு, அடுத்து இந்த வெள்ள நிவாரண நிதி கேட்டு அமித்ஷாவை பார்த்துட்டு வந்த அந்த திமுக நாடாளுமன்ற குழுல தலைமை வகித்த டி ஆர் பாலு அவர்கள் என்ன சொன்னாரு, மத்திய அரசு ஒன்றும் ஓரவஞ்சம் காட்டல தமிழ்நாட்டுக்கு, அவங்க எங்களுக்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க, அவங்க நல்ல முடிவு எடுப்பாங்க அப்படிதான் தெரியுது எனக்கு அப்படின்னு ஒரு பாராட்டு பத்திரத்தை மத்திய அரசுக்கு கொடுத்துட்டு வர்றாரு.
ம். ம். ஆமா. ம். ம்.
இங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இது உங்க அப்பா மட்டும் சொத்தா கொடுக்க மாட்டேங்கிறேன்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க.
ஆமா.
அங்க வேற துணியில பேசுறாங்க. இப்ப மாறுது. அதாவது திமுகவில் இருக்கக்கூடிய கொடியில் இருக்கக்கூடிய கருப்பு சிவப்பு ரெண்டு கலர் இருக்கு இல்லையா, அதுல சிவப்பு என்பது வெளிரி போய் கொஞ்சம் கொஞ்சமா அது என்ன காவியா மாறிட்டு. அது தேர்தல் முடிய முடிந்த உடனே, நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த உடனே காவியா முழுசா மாறிடும்.
இந்துத்துவாவில் கரைந்த திமுக புத்தகம்லாம் எழுதுனாங்க.
அதாங்க,
அந்த மாதிரி ஒரு புத்தகம் எழுத வேண்டிய நிலைமை வந்துரும் போலயே.
ஆமா ஆமா, இந்த பாஜக அதிமுக பாஜக விட்டு இருந்து விலகி வந்தது, அது ஒரு புள்ளிங்க. அதுக்கு முன்னாடி என்ன நிலைமை, இந்துத்துவாக்கும் எங்களுக்கும் தான், திராவிட மாடலுக்கும் தான் சண்டை, நாங்க தான் சித்தாந்த ரீதியாக களத்துல போராடிட்டு இருக்கிறோம் அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லி போராடிட்டு இருந்தாங்க.
ம். ம். ம்.
அதாவது அதிமுக வெளியில வர்ற வரைக்கும். அதிமுக வெளியில வந்த பிறகு இந்த சிவப்பு கலர் கொடியில காவியா மாறிட்டு வர்றதுனால இந்துத்துவாவும் திராவிட மாடலும் கைகோர்க்க ஆரம்பிச்சிச்சு. சித்தாந்த ரீதியாக முரண்படலை, ஒன்றுபடுது. புரியுதா உங்களுக்கு?
ம்.
அதை நோக்கி அவங்க பயணிக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயம் நான் நினைக்கிறேன். இன்னைக்கு அரசியல தமிழ்நாடு அரசியல்ல எதை நோக்கி போகுதுன்னு கேட்டீங்கன்னா இதை நோக்கி தான் போகுது.
Okay sir.
அந்த முரண்பாடு என்பது முற்ற முற்றாக இல்லை, அது முற்றாக முடிவுக்கு வரக்கூடிய நிலை நிலையை நோக்கி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ம்.